ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு வந்து மூள் செய்ய போகிறேன். இதுக்கு பேர் மட்டின்னு சொல்லுவாங்க, மண்டின்னு சொல்கிறது. 1 கிலோ மூள் எடுத்து வச்சுருக்கிறேன். பெருசில் தூளாக வெட்டி வச்சுருக்கிறேன். 10 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். 4 பல்லு உள்ளி சின்ன தூளாக வெட்டி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு என்ன வைன் வந்து ஒயிட் வைன் வச்சிருக்கிறேன். நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் விரும்பினா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி தேவையில்லை. க்ரீம் கொஞ்சம் 50 சென்டிலிட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு, மிளகுத்தூள். இப்போ பாருங்கள் செய்முறையை. இப்போ பாருங்கள், இந்த தாச்சியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். வெங்காயத்தை தாளிக்கிறதுக்கு இவ்வளோ எண்ணெய் விட்டால் காணும், கணக்காக தேவையில்லை. இப்போ நான் இதுக்குள்ளே வெங்காயத்தை போடுறேன், உள்ளியும் போடுறேன். இதில் அரைவாசி வைங்க கடைசியில் போடுறதுக்கு. இவ்வளோத்தையும் போட்டு இப்போ தாளிக்க போடுறேன். இது ஒரு 2 நிமிஷம் நீங்கள் தாளிங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது தாளிச்சாச்சு. நான் இப்போ இதை மட்டிக்கே கொட்ட போகிறேன். கொட்டியாச்சு. அதுக்கு நான் சொன்னேன் ஒயிட் வைன் வச்சுருக்கேன். இதை நான் ஊற்றுறேன். எப்பயுமே நீங்கள் இதில் வந்து அல்கஹால் வந்து சூடாகின உடனே இல்லாமல் போயிடும். அதால் இதை நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள். இந்த பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் கலந்துட்டு உப்பு மிளகுத்தூள் எல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு இதை நான் ஒரு 10 நிமிஷம் மூட போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து 10 நிமிஷத்தால் இதை திறந்து பார்க்குறேன். பாருங்கள், இது வந்து நிறைய ஆவி போகிறபடியாக இது வடிவாக தெரியுதில்லை. பாருங்கள், 10 நிமிஷத்தால் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நான் வந்து இந்த க்ரீம் பாலை ஊற்றுறேன். இதுக்குள்ள விட்டுட்டு இந்த வெட்டி வச்ச பெருசில் போடுறேன். இந்த மிச்ச உள்ளியையும் நான் போடுறேன். போட்டாச்சு. பாருங்கள், இப்போ நல்லா அவிஞ்சு வடிவாக வந்திருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டீங்கன்னா சரி. திருப்பி ஒரு 2 நிமிஷம் நான் இப்போ இதை மூடி போட்டு மூடி விடுறேன். இப்போ செய்து முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கோ, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கோ. மறக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.